அனைவருக்கும் வணக்கம். என்னங்க எல்லாம் சம்மர் லீவ் விட்டாச்சா? குழந்தைங்கெல்லாம் ஜாலியாக வீட்டில் இருக்காங்களா? ஸோ இந்த சம்மர் வெக்கேஷனில் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு என்ன மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நம்ம பண்ண வேண்டிய ஒரு 3 முக்கியமான விஷயம் வந்து இன்றைக்கி பகிரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இப்போ வெக்கேஷன் ஒரு காலத்தில் நாமெல்லாம் சின்ன சின்ன குழந்தையா இருக்கும்போது வெக்கேஷன் அப்படின்னா லீவ் விட்டாங்க அப்படின்னா தாத்தா வீட்டுக்கும் மாமா வீட்டுக்கும் சித்தப்பா வீட்டுக்கும் சித்தி வீட்டுக்கும் போவோம். ஆனால் இன்றைக்கி உறவுகள் எல்லாமே வந்து ரொம்ப தொலைவாக போயிட்டாங்க. ரொம்ப நம்ம கிட்ட இருக்கிறது வந்து செல்ஃபோனும் டிவியும். ஸோ பெரும்பாலான குழந்தைகள் வந்து இன்றைக்கி வந்து செல்ஃபோனில் விளையாடுறதோ இல்லை செல்ஃபோனில் வீடியோ பார்க்குறதோ யூடியூப் பார்க்குறதோ இந்த மாதிரி இதில் தான் வந்து அதிகப்படியான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இல்லைன்னா டிவியில் பார்க்குறது, படம் பார்க்குறது அப்படின்னு. பட் இது எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்துது அப்படின்னு சமீப காலமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா, குழந்தைகள் மனநல மருத்துவரை போய் பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமாக நடந்துட்டு இருக்கு. நீங்களும் இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க.